கிருஷ்ணகிரி மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு தொடங்கி வைத்தார் கல்லூரி மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் இருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியை மேலும் இந்த காந்தி கா பெங்களூர் ரோடு ராயட்டை ரோடு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சாலை வழியாக சென்ற இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது தரமான பொருட்களை வாங்க வேண்டும் வாங்கும் பொருட்களுக்கு உண்டான பற்றுச்சீட்டுகள் வாங்க வேண்டும் பொருட்களின் எடை அளவு சரியாக இருக்கிறதா என்று பார்த்து வாங்க வேண்டும் பொருட்கள் வாங்கும் போது ஏதும் குறைபாடுகள் இருப்பின் அது குறித்து உடனடியாக உணவு பாதுகாப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய தொண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள் மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணியில் மாவட்ட வளங்கள் அலுவலர் திருமதி கீதா ராணி சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நுகர்வோர் சங்க பொறுப்பாளர்கள் ஜாய் பாலகிருஷ்ணன் சசிகுமார் தேவராஜ் மற்றும் குடிமை பொருள் வழங்கல் குற்ற துறை காவல் ஆய்வாளர் பெரியசாமி வட்ட வழங்க அலுவலர் வடிவேல் மற்றும் குடிமை பொருள் வழங்கல் தனி வட்டாட்சியர்கள் மற்றும் கல்லூரியின் நாட்டு நலப் பணிகள் திட்ட அலுவலர் சாந்தி பேராசிரியர்கள் ரம்யா ரோஜா ஜெயசுதா சூரியமதி ஆகியோர்கள் கலந்து கொண்டனர் இந்த பேரணியில் அரசு கல்லூரியை சேர்ந்த ஏராளமான கல்லூரி மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர் அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தானு மக்கள் விழிப்புணர்வு ஊர்வலம் ஃபிஷாரி புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போறப்பட்டது மரியாதுக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கொடி அசைத்து தொடங்கி வைச்சாங்க மாவட்ட வளங்கள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் கீதாராணி அவர்கள் முன்னிலை வைச்சாங்க இதை வந்து கிருஷ்ணகிரி அரசு சந்தியா கல்லூரி மகளிர் கல்லூரி நூற்றுக்கும் மேற்பட்ட கலந்துக்கிட்டாங்க முதல்வரும் இந்த காலேஜ் உடைய எச்ஓடி ரம்யா நீங்க மாநிலம் கலந்துக்கிட்டாங்க இந்த விழிப்புணர்வு இந்த பேரணி

நியாயத்தை வைத்துக் கொண்டு நியாயம் கேட்போம் நுகர்வோர் உரிமை மீட்போம் என்ற அந்த பதாகை வைத்துக் கொண்டு இந்த ஊரம் நடைபெற்றது இதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த பேரணியை தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் சமூகம் நுகருவான் நல்லா பாதுகாப்பு சங்கத்தில் சார் கூட நான் மனமாவது நன்றியை தெரிவிச்சிக்கிறேன் இந்த ஊர்வாலம் வந்து எப்போவுமே பார்த்துக்கிங்கன்னா சந்தியா காலேஜ் தான் முதலிடம் கைத்தட்டுங்க சந்தியா காலேஜ் நீ கல்லூரிய முதல்வன் ஹீதா ஆகுது கல்லூரி முதல்வன் ஹீதா ஆகுங்க நல்லா சிறப்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிட்டாங்க மரியா அதுக்குரிய மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் காவல்துறைக்கா சமூகம் நுகருவோம் அதனால் பாதுகாப்பு தங்க என்ன நன்றின்னு தெரிஞ்சிக்கிறேன் அரசுக்கு தமிழ் எடுத்து கிட்ட இருக்கின்ற சிஐடி உரியவர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நன்றி தெரிஞ்சுக்கிறேன்